வணக்கம். மண்சட்டி, புது மண் சட்டியை எப்படி பழக்குவது? மண் சட்டியின் மகத்துவம் என்னவென்றால், அதில் சமைத்தால் இருக்கக்கூடிய மணமும் ருசியும் ஆரோக்கியமும் மற்ற பாத்திரங்களை வாங்கி சமைப்பதில் நமக்கு கிடைக்காது. இதனை அறிந்த மக்கள் தற்போது கொஞ்சம் கொஞ்சமாக பாவிக்க தொடங்கியிருக்கிறார்கள். புதிய மண் சட்டியை வாங்கி பழகத் தெரியாதவர்களுக்கு இதோ வீட்டு குறிப்பு. மண் சட்டியை ஒரு நாள் முழுவதும் 24 மணித்தியாலத்துக்கு தண்ணீரில் போட்டு ஊற வைக்க வேண்டும். சட்டி மூடும் அளவுக்கு தண்ணீரில் மூழ்க வைத்தல் வேண்டும். அதன் பிறகு மட்பாண்டத்துக்கு உட்புறம் வெளிப்புறம் என சமையல் எண்ணெய் தடவ வேண்டும். எண்ணெய் தடவிய ஒரு சில மணி நேரங்களில் அந்த மண் சட்டி எண்ணெயை நன்றாக உறிஞ்சிக் கொள்ளும். அதன் பிறகு அரிசி வடித்த கஞ்சி, அரிசி களைந்த தண்ணீர் இரண்டையும் ஒன்றாக எடுத்து அப்படியே ஒரு நாள் இரவு வரைக்கும் ஊற வைத்து விட வேண்டும். அதன் பிறகு மண் சட்டியை எடுத்து சோப்பு போட்டு கழுவி அடுப்பில் வைத்து பயன்படுத்த வேண்டும். மேற்சொன்ன குறிப்பினை பின்பற்றினால் மண் சட்டி உடையாமல் நீண்ட நாட்களுக்கு வைத்திருக்கலாம். தண்ணீர் குடிக்க பயன்படுத்தும் பானைகள் ஒரு நாள் தண்ணீரில் ஊற வைத்து அடுத்த நாள் அரிசி களைந்த தண்ணீரில் ஊற வைத்து அதன் பின்னர் கழுவி சுத்தமாக்கி தண்ணீரை ஊற்றி வைத்து பயன்படுத்தலாம். இப்படி பயன்படுத்தப்படும் பாத்திரம் நீண்ட நாட்களுக்கு உடையாமல் இருக்கும். இப்படியான மண் சட்டியில் பழகி சமைத்து பாருங்கள். உங்கள் ஆரோக்கியத்துக்கும் சுவைக்கும் அது மிகவும் பயனுடையதாக இருக்கும். நன்றி, வணக்கம்.